யாழ்ப்பாணம் அரியாலையில் உள்ள செம்மணி பகுதியில் உள்ள பாரிய புதைகுழிகள் தொடர்பாக விரிவான தரை ஊடுருவும் ரேடார், அதாவது கிரவுண்ட் பெனிட்ரேட்டிங் ரேடார் G P R எனப்படும் ஸ்கேனிங் செய்யும் திட்டம் தீவிரமாக முன்னெடுக்கப்படவுள்ளது. வெளிநாடுகளிலிருந்து இறக்குமதி செய்யப்பட்ட மேம்பட்ட ஸ்கேனிங் உபகரணங்கள், செயற்கைக்கோள் படங்கள் மற்றும் நிபுணர்களின் மதிப்பீடுகளின் அடிப்படையில் மேலதிக புதைகுழிகள் கண்டறியப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. குறிப்பாக தடயவியல் தொல்பொருள் ஆய்வாளர் பேராசிரியர் சோமுதாவா மேற்கொண்ட ஆய்வுகள் முக்கிய பங்கு வகிக்கின்றன. இது இலங்கையில் G P R தொழில்நுட்பம் பயன்படுத்தப்படும் முதல் முறையாகும். இதற்கு முன்னர் முல்லைத்தீவு மற்றும் கொக்கு தொடுவாய் பகுதிகளில் எம் ஆர் ஐ கருவிகள் பயன்படுத்தப்பட்டிருந்தன. இருப்பினும் G P R தொழில்நுட்பம் நிலத்தடி பொருட்கள், மனித எச்சங்கள் மற்றும் கான்கிரீட் கீழிருந்துள்ள அமைப்புகளை மிகவும் நுட்பமாக கண்டறியும் திறன் கொண்டது. இந்த நுட்பம் கனடா உள்ளிட்ட பல முன்னேறிய நாடுகளில் வெற்றிகரமாக பயன்படுத்தப்பட்டுள்ளது. தற்போது செயற்கைக்கோள் படங்கள் மற்றும் நிபுணர் பார்வைகளின் அடிப்படையில் புதிய சந்தேகத்திற்குரிய இடங்கள் குறிக்கோளாக தேர்ந்தெடுக்கப்படுகின்றன. இந்நிலையில் ஏற்கனவே ஆய்வு செய்யப்பட்ட பகுதிகளை தாண்டி அகழ்வாராய்ச்சி மற்றும் விசாரணைகளை விரிவுபடுத்த சர்வதேச மற்றும் உள்ளூர் அழுத்தங்கள் அதிகரித்து வருகின்றன. பாதுகாப்பு அமைச்சின் அனுமதியுடன் விரிவான G P R scanning விரைவில் ஆரம்பிக்கப்படும் என தகவல்கள் தெரிவிக்கின்றன. இந்த ஸ்கேனிங் நடவடிக்கைகள் மேலதிக எலும்புக்கூடுகளையும் புதைகுழி உள்ளடக்கங்களையும் கண்டறிந்து அந்த இடத்தின் வரலாற்று மற்றும் மனித உரிமை சார்ந்த உண்மைகளை வெளிச்சமிட்டு இருக்கக்கூடியவை என நிபுணர்கள் நம்பிக்கை தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.